Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மாடு வந்து நல்லா பெட்டு போட்டு படுக்க வச்சிருக்கா மாதிரி நல்லா வைக்கோல் மேலே ஏறி படுத்துருக்கு பாருங்களேன். எவ்வளோ திமிரு. வைக்கோல் வந்து எப்போவுமே கொஞ்சமாக போட்டால் தான் அவங்களுக்கு வந்து சாப்பிடணுன்ற எண்ணம் வரும். இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து காய வச்சுருந்தோம், மழை வந்துருச்சுன்னு சொல்லி அப்படியே கட்டி விட்டேன். சாப்பிடணுன்னு பார்த்தீங்கன்னா அழகாக மேலேயே படுத்துருந்துச்சு. சரி, ஈவினிங் ஒரு நாலு மணி போல் ஆகிடுச்சு. நீங்களும் ரொம்ப நாளாக வந்து பால் கறக்க வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்களா? ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பால் கறக்க வீடியோ போட்டு. சரி, பால் கறக்க வீடியோ போட்டுருமேன்னு சொல்லிட்டு மாடை வந்து ஷெட்டுக்குள்ளே கட்டுறதுக்கு வந்து போகிறேன். ஏன்னா அங்கே தான் கன்றுக்குட்டியுமே வந்து கட்ட முடியும். அதுக்காக தான் மாடு வந்து நம்ம பால் கறக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோன்னு நினச்சி அதுவுமே வந்து எழுந்துருச்சு. அதை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே ஷெட்டில் கட்டிட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சாணம் எல்லாமே எடுத்து கூடையிலே வச்சுருந்தேன். அதையுமே தூக்கிட்டு போய் கொட்டிட்டு வந்துட்டேன். எங்கள் ஊரில் பால் சொசைட்டிக்கு சொசைட்டிலேருந்து வண்டி எத்தனை மணிக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா நாலு நாற்பதுலேருந்து அஞ்சு மணி, அதாவது அஞ்சு மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துடும். நாலு நாற்பதுலேருந்து நாலு ஐம்பதுக்குள்ளே அவ்வளோதான் டைமிங், அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்றதுனால சீக்கிரமாக போடுவாங்க. அதனால் நம்ம வந்து நாலு மணிக்கெல்லாம் கறக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் சீக்கிரமாக ஊற்ற முடியும். நாலு மணிக்கு முன்னாடி நம்ம சாணம் எல்லாமே எடுத்து போய் கொட்டிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பால் ஒன்றும் பெருசாக ஒரு ரெண்டரை லிட்டர் அப்படி தான் கறக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா புது மாடு வாங்கலையான்னு கேட்டிருந்தீங்க. புது மாடு வந்து வாங்குவேன், கொஞ்ச நாள் போகட்டும் ஓகேவா. இந்த மாடு வந்து சினையாயிடுச்சான்னு தெரியல. நம்ம வந்து ஜனவரி அஞ்சாந்தேதி வந்து சினை ஊசி வந்து போட்டிருந்தோம்ல, அது சினையாயிடுச்சுன்னா இன்னொரு மாடு வாங்குவேன். அப்புறம் நம்ம தீவன புல்லும் போட போகிறோம். இப்போ தர்பூசணி அறுவடைலாம் முடிச்சுட்டு தீவன புல் போடுவோம். அது எல்லாமே போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தைரியமாக மாடு வாங்கலாம். இப்போ பசுந்தீவனமே இல்லாமல் வெறும் வைக்கோல் மட்டும்தான் வச்சு நான் வந்து மாடு வளர்த்திட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், வெறும் வைக்கோல் மட்டும் வச்சு மாட்டை வந்து பால் நல்லா கறந்து எடுக்க முடியுமா அப்படின்ட்டு. வீடியோட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அப்படியே கன்றுக்குட்டி பால் குடிச்சிருச்சு, விட்டால் ஃபுல்லாத்தையும் குடிச்சிருவாங்க. ஒரு மூணு நாள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா காலையில் காலையில் பால் குடிச்சிருச்சு. ரீசன் வந்து பக்கத்துலேயே வந்து கட்டி வச்சுருந்தோமா, கொஞ்சம் லேட்டாக தான் நான் எழுந்திருந்தேன். மூணு நாள் வந்து சொசைட்டிக்கு பால் கொடுக்கல. அதனால் பக்கத்தில் ஒரு அண்ணன் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக கறக்கலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தூங்கிட்டேன்னா கரெக்டாக கறக்கிற டைமிங்க்கு வந்து கன்றுக்குட்டி வந்து கயிறை உருவிட்டு வந்து குடிச்சிருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டேன். திரும்பவும் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த சவுண்ட் வந்து நீங்கள் அப்படியே ஒரிஜினலாக கேளுங்க. அப்புறம் பால் கறக்கிறதுக்கு வந்து மிஷின் வாங்கலேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு. இந்த மாடு கறக்கிறதே மூணு லிட்ரு ப்ரோ, அதில் எப்படி நான் மிஷின் வாங்குறது அப்படின்றதுனால வந்து மிஷின்லாம் வாங்கலை. ஒரு வேலை பெருசாக பண்ண வைக்கிற மாதிரி இருந்து ஒரு மாடு வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் பால் கறந்துச்சுன்னா அப்போ வேணால் நம்ம மிஷின் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு டைம் வந்து நான் லைவ் போட்டிருந்தேன். அப்போது ஒரு ஒரு அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பால் கறக்கிறேன், அஞ்சு மாடு பால் கறக்கிறாராமா, அவங்களுக்கு வந்து சம்பளம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து ஐயாயிரரூபா தருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஐயாயிரரூபா தான். அஞ்சு மாடு கறக்கும். ஒரு மாடு வந்து எப்படியும் பத்து லிட்ரு பத்து லிட்டர்லேருந்து ஏழு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்தன வரைக்கும் அது ரொம்ப கம்மி தான். ஏன்னா பால் கறக்கிற வேலை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதனால் வந்து இன்னும் கூட சம்பளம் கொடுக்கலாம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து கறக்கிறதுக்கே நூறுரூபா கேட்பாங்க. அது வந்து ரெண்டு லிட்டர் இருந்தாலும் சரி, ஒரு லிட்டர் இருந்தாலும் சரி நூறுரூவா கேட்பாங்க. ரெண்டு டைம் கறந்தால் இரநூறுவா கொடுக்கணும் ஒரு நாளைக்கே. அப்படின்னா அவங்க வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அஞ்சு மாடு கறக்கணும், ஐயாயிரரூபான்னு சொன்னாங்களா? எந்த ஊருன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. உங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி பால் கறந்து கொடுக்கறதுக்கு வந்து என்ன ரேட் கொடுப்பீங்கன்னு சொல்லியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இது வந்து பக்கத்துலேயே வந்து கேமரா எடுக்க ஆள் இல்லை. அதனால் ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் என்ன எடுத்தேன். பால் வந்து அந்த வா பக்கெட்டில் விழுறது வந்து உங்களுக்கு தெரியாது. நான் கையை வந்து எப்படின்னா மடக்கி வச்சு தான் கறப்பேன். அப்படி கறந்தால் வலிக்காதான்னு கேட்டிருந்தீங்கல்ல, வலிக்காது, அதெல்லாம் வலிக்காது. எப்படி கறந்தாலும் வந்து ஒரே பெயின் பெயின் இருக்காது. ஏன்னா அதுக்கான வேலையே வந்து பால் கறக்கிறது தானே. அதனால் வந்து பெயின் இருக்காது. நமக்கு தான் கை வலிக்க முடியும் மடக்கி போட்டு கறக்கிறதுனால. அப்புறம் அந்த மடக்கிற இடம்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் டார்க் ஆகிடும். அப்படியே ம பழ எனக்கு வந்து அப்படியே பழகி போயிடுச்சு. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு கறந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் லேட் ஆகுது. இதுன்னா கொஞ்சம் நான் வந்து ஒரு நாலு நாற்பதுக்கு பால் ஊற்ற போனேன்னா நான் நாலு முப்பது முப்பத்தஞ்சு கூட கறக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்பீடாக கறந்து முடிச்சிடுவேன்.
அவ்வளோதான், பால் கறந்து முடிச்சாச்சு. ஒரு காம்பில் மட்டும் பால் கொஞ்சம் செதறும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு காம்பு மட்டும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்ன்ட்டு. அதில் மட்டும் பார்த்திங்கன்னா பால் செதறும். ஆனால் இப்போ எவ்வளோ பரவாயில்ல. வாங்கிட்டு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா அது சைட்லலாம் அடிக்கும். நம்ம வந்து எப்படி பழகுறோமோ அப்படி வந்து அந்த காம்புலேருந்து பால் வர்றது வந்து சரியாயிடும். ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா கறக்கிறது இன்னொருத்தவங்க கறக்கவே முடியாது. ஒரு வேறு ஒரு பொசிஷனில் வச்சு கறப்பாங்க. இப்போ அவங்கவுங்க கறக்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுமா. ஒரு சிலவங்க வந்து வேறு மாதிரி கறப்பாங்க. அது பால் கறக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே ஈவனாக வராது, கிராஸ் கிராஸாக வரும். அதனால் நம்ம வந்து யார் கறக்குறாங்களோ அவங்களே கறந்தால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பால் எல்லாமே கறந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டரை லிட்டருக்கு போ மேலேயே தான் கறந்துச்சு. அவ்வளோதான். வீட்டுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு நானும் வந்து பால் சொசைட்டிக்கு பால் எடுத்துகிட்டு போயாச்சு. அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.